இவ்வளோ அவசரமாக தளபதி விஜய் அவர்கள் எங்கே போகிறாருன்னு பார்த்தா தல Ajithkumar ஐ வந்து பார்க்க தான் போயிருக்காரு. எல்லாருக்குமே வந்து தெரியும், சோசியல் மீடியா நியூஸ் பேப்பர்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. Thalaajith அவர்களுக்கு மூளையில் ஒரு கட்டி இருக்கிறதா சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐசியூவில் வச்சு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலை வந்து இருக்காரு. ஸோ அவரை பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து போயிருக்காருன்னு வந்து சொல்லலாம். ஸோ பெரிய லெவலில் இந்த நியூஸ் வந்து இன்னும் ஸ்ப்ரெட் ஆகலை. ஸோ இது ஒரு நியூஸ் சேனல் எடுத்து போட்டிருக்காங்க, ஒரு 1 ஹவர் தான் ஆச்சு. அந்த நியூஸ் வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம தளபதி ஃபேன்ஸ்க்காக இருக்கட்டும், தலை ஃபேன்ஸ்க்காக இருக்கட்டும், மக்களுக்காக இருக்கட்டும், இதை வந்து தெரியப்படுத்தலாம்னு சொல்லி நான் இந்த ஒரு வீடியோ வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னதான் நண்பராக இருந்தாலும் ஸோ தளபதி உடனே வந்து பார்க்க போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தலை அவர்களுக்கு உடம்பு ஃபுல்லாக சர்ஜரி பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா அவர் ஒரு பயங்கரமான வெறித்தனமான ஒரு பைக் ரேசர், அது மட்டும் இல்லாமல் கார் ரேசர்னே வந்து சொல்லலாம். ஸோ அதில் ஆக்சிடென்ட் ஆகி ஆகி பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாகவே வந்து அவருக்கு ஸ்டிச் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ மூளையில் ஒரு கட்டி, ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து குணம் அடைஞ்சிருன்னு வந்து சொல்லலாம். ஸோ தளபதி விஜய் அவர்கள் தல Ajithkumar வந்து சந்திக்க போயிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.